வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ரெண்டாம் உலக போரை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஆமா, கண்டிப்பா.
எங்ககிட்ட ஒரு ஆவணம் இருக்கு, அதை வச்சுதான் இப்ப பேச போறோம். முக்கியமா போரோட திருப்பு முனைகள், அப்புறம் அதோட விளைவுகள், இதையெல்லாம் கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
சரிதான்.
நம்ம நோக்கம் வந்து வெறும் தகவல்களை அடுக்கிறது மட்டும் இல்ல, சில முக்கியமான பாடங்கள், சில சமயம் ஆச்சரியமான விஷயங்கள், அதையும் கொண்டு வரணும்.
ஆமா, நீங்க சொல்றது சரி. ரெண்டாம் உலகப் போருங்கிறது ம், இருபதாம் நூற்றாண்டையே மாத்தின ஒரு பெரிய நிகழ்வு.
சொல்லப்போனா முதல் உலக போரோட ஒரு தொடர்ச்சி மாதிரி இல்லையா?
நிச்சயமா. ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கான்னு பாருங்க, உலகம் முழுக்க அது ஒரு போர்க்களமா மாறிடுச்சு. அதோட தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
சரி, அப்போ முதல் உலக போரோட முடிவிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வெர்சைல்ஸ் உடன்படிக்கை.
ஆமா.
ஜெர்மனி மேல ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகள் இல்லையா? நிலப்பரப்பை இழக்க வேண்டியிருந்தது, ராணுவ பலம் குறைச்சாங்க, அப்புறம் பெரிய இழப்பீடு வேற.
ஆமா, போர் இழப்பீடு.
இதனால ஜெர்மனில என்ன மாதிரி ஒரு மனநிலை உருவாகி இருக்கும்?
ரொம்ப கடுமையான அதிருப்தி, அவமான உணர்வு அப்படிதான் பரவுச்சு. இந்த உடன்படிக்கை நியாயமே இல்லைன்னு தான் நிறைய ஜெர்மானியர்கள் நினைச்சாங்க.
ம்
அதோட கூடவே அந்த பன்னாட்டுச் சங்கம்னு ஒன்னு ஆரம்பிச்சாங்களே.
League of Nations.
ஆமா, அதுவும் பெருசா ஈடுபடல. அமெரிக்காவே அதுல சேரல பாருங்க.
ஓ.
மத்த பெரிய நாடுகளும் தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனையில எதுக்கு தலையிடணும்னு ஒதுங்கிட்டாங்க. இந்த வெற்றிடம் தான் சொல்லப்போனா ஆக்கிரமிப்பு எண்ணம் கொண்ட தலைவர்கள் உருவாக ஒரு வாய்ப்பா அமைஞ்சுது.
ஜெர்மனில நிலைமை இன்னும் மோசம். பொருளாதார நெருக்கடி, பயங்கரமான பணவீக்கம்.
ஆமா, நம்பவே முடியாத அளவுக்கு.
ஒரு ரொட்டி வாங்கணும்னா கூட வண்டி நிறைய பணம் கொண்டு போகணும்னு சொல்றாங்களே.
கற்பனை பண்ணி பாருங்க.
அந்த சூழலை தான் ஹிட்லர் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஹிட்லரும் அவரோட நாசிக் கட்சியும் ஜெர்மனியோட அந்த அவமான உணர்வு, பொருளாதார கஷ்டம், இதையெல்லாம் மூலதனமா வச்சு வளர்ந்தாங்க.
அவரோட பேச்சுகள் ரொம்ப உணர்ச்சி வசமா இருக்குமாமே.
ஆமா, மக்களை கவரக்கூடிய பேச்சுக்கள். அதுல முக்கியமா அந்த ஆரிய இனம்தான் உயர்ந்ததுன்னு சொல்றது, அப்புறம் யூதர்களுக்கு எதிரான வெறுப்பு, இதெல்லாம் அவரோட கொள்கையோட மையமா இருந்தது.
இது ஜெர்மனில மட்டும் இல்லையே.
இல்ல இல்ல, இத்தாலியில முசோலினி, ஸ்பெயின்ல பிராங்கோ, இப்படி ஐரோப்பால பல இடங்கள்ல சர்வாதிகாரிகள் உருவாயிட்டு இருந்த நேரம் அது.
ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததும் வெர்சைல்ஸ் உடன்படிக்கையை மதிக்கவே இல்ல.
ஆமா, அப்பட்டமா மீற ஆரம்பிச்சார். ராணுவத்தை திரும்பவும் பெருக்குனார், ஆயுத உற்பத்தியை அதிகப்படுத்தினார்.
இது ஒரு வகையில பொருளாதாரத்துக்கும் உதவுச்சு போல, வேலைவாய்ப்பு.
ஆமா, தற்காலிகமா வேலைவாய்ப்பின்மை குறைஞ்சுது. அப்புறம் இத்தாலியோட சேர்ந்து ரோம் பெர்லின் அச்சு உடன்படிக்கை.
அதுல ஜப்பானும் சேர்ந்ததுக்கு அப்புறம்.
ஆமா, ரோம் பெர்லின் டோக்கியோ அச்சுன்னு அது விரிவடைஞ்சது.
அதுக்கப்புறம் அவர் விரிவாக்கத்தை தொடங்கினார்.
நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல ரைன்லேண்ட்.
ஆமா, நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ஆஸ்திரியா, அப்புறம் செக்கோஸ்லோவாக்கியாவோட சுடேட்டன்லேண்ட் பகுதி.
ஜெர்மானியர்கள் நிறைய வாழ்ந்த இடம் அது.
ஆமா, இந்த நடவடிக்கைகள்லாம் அச்சு நாடுகளோட ஆக்கிரமிப்பு நோக்கத்தை ரொம்ப தெளிவா காட்டிடுச்சு.
இங்க தான் ஒரு முக்கியமான கட்டம் வருது. நைன்டீன் தேர்ட்டி எயிட் மியூனிச் உடன்படிக்கை. பிரிட்டன் பிரதமர் சாம்பர்லின்.
ஆமா, சமாதான முயற்சி.
போரை தவிர்க்கணும்னு அவர் முயற்சி பண்ணார். சுடேட்டன்லேண்ட ஜெர்மனி எடுத்துக்க பிரிட்டனும் பிரான்சும் சம்மதிச்சாங்க. ஆனா பதிலுக்கு ஹிட்லர்
இனிமே ஆக்கிரமிப்பு செய்ய மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்தார்.
ஆனா அந்த வாக்குறுதி
காத்துல பறந்துருச்சு. அடுத்த சில மாசத்திலேயே செக்கோஸ்லோவாக்கியாவோட மத்த பகுதிகளையும் புடிச்சுக்கிட்டார்.
அப்போதான் போலண்ட் மேல படையெடுப்பு. நைன்டீன் தேர்ட்டி நைன் செப்டம்பர்.
அதுதான் கடைசி புள்ளி. பிரிட்டனும் பிரான்சும் இனிமேலும் பொறுக்க முடியாதுன்னு ஜெர்மனி மேல போர் அறிவிச்சாங்க. சாம்பர்லின் பதவி விலக சர்ச்சில் பிரதமரானாரு.
சர்ச்சில் முன்னாடியே எச்சரிச்சிட்டு இருந்தார் இல்லையா?
ஆமா, ஹிட்லரோட ஆபத்தை பத்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். அப்படிதான் இரண்டாம் உலகப் போர் அதிகாரப்பூர்வமா ஆரம்பிச்சது.
இந்த போர் ரெண்டு முக்கிய களங்கள்ல நடந்துச்சுன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. ஒன்னு ஐரோப்பா,
நேச நாடுகள் வர்சஸ் ஜெர்மனி, இத்தாலி.
இன்னொன்னு ஆசியா பசிபிக், நேச நாடுகள் வர்சஸ் ஜப்பான்.
சரிதான்.
ஆம், இது வந்து பழைய போர்கள் மாதிரி இல்லாம ஒரு நவீன டெக்னாலஜி போர் இல்லையா?
நிச்சயமா. டேங்குகள், பெரிய போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள், நீர்மூழ்கிகள், போர் விமானங்கள், நவீன ஆயுதங்களோட பயன்பாடு ரொம்ப அதிகமா இருந்துச்சு.
இதுக்கு பின்னாடி பெரிய தொழில் பலம், வளங்கள் தேவைப்பட்டிருக்கும்.
கண்டிப்பா. போரோட ஆரம்பத்துல ஜெர்மனியோட அந்த பிளிட்ஸ்கிரீக் மின்னல் வேக தாக்குதல் அது ஐரோப்பால பெரிய வெற்றியை கொடுத்துச்சு.
ஆமா, டென்மார்க், நார்வே, பிரான்ஸ் சீக்கிரமே விழுந்துருச்சு.
நேச நாடுகளுக்கு நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருந்துச்சு.
ஆனா நைன்டீன் ஃபார்ட்டில நடந்த பிரிட்டன் போர், அது ஒரு முக்கியமான திருப்புமுனை.
ஆமா, பிரிட்டனை வான்வழி தாக்குதல் மூலமா பணிவைக்க ஹிட்லர் முயற்சி பண்ணார். லண்டன் மேல தி பிளிட்ஸ்னு பயங்கர குண்டு வீச்சு.
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. டெக்னாலஜி பிரிட்டனுக்கு கை கொடுத்தது. நீங்க சொல்லுங்க.
ஆமா, அப்ப புதுசா கண்டுபிடிச்ச ரொம்ப ரகசியமா வச்சிருந்த ரேடார் தொழில்நுட்பம்.
ஓ, ரேடாரா?
ஆமா, பிரிட்டனோட ராயல் விமானப்படை அதை பயன்படுத்தினாங்க. ஜெர்மன் குண்டுவீச்சு விமானங்கள் வர்றத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தடுக்க முடிஞ்சது.
அப்போ ஜெர்மன் விமானப்படைக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஆமா, பயங்கர இழப்பு. கடைசியில பிரிட்டன் மேல படையெடுக்கிற திட்டத்தையே ஹிட்லர் கைவிட வேண்டியதா போச்சு. தொழில்நுட்பம் எப்படி போரோட போக்கையே மாத்துங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
அமெரிக்காவோட பங்கு கொஞ்சம் தாமதமா தான் வருது. ஆரம்பத்துல தனித்திறத்தல் கொள்கை.
ஆமா, ஆனா அதிபர் ரூஸ்வெல்ட் பிரிட்டனுக்கு உதவணும்னு உணர்ந்தார்.
அதனால என்ன செஞ்சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல கடன் குத்தக திட்டம், லெண்ட் லீஸ் ஆக்ட், அதாவது நேரடியா போர்ல இறங்காமலே பிரிட்டனுக்கும் மத்த நேச நாடுகளுக்கும் ஆயுதங்கள், உணவுப் பொருட்கள் இதையெல்லாம் கடனா கொடுத்தாங்க.
அதோட மதிப்பு ரொம்ப அதிகமா இருக்குமே.
பிரம்மாண்டமான மதிப்பு, சுமார் ஃபோர்ட்டி சிக்ஸ் பில்லியன் டாலர்கள். அமெரிக்கா போர்ல நுழையறதுக்கு முன்னாடியே இந்த உதவி பிரிட்டன் தாக்குப்பிடிக்க ரொம்ப உதவியா இருந்தது.
சரி, ஐரோப்பால இன்னொரு பக்கம் கிழக்கு முனை, ரஷ்யா, June nineteen forty one.
ஆபரேஷன் பார்பரோசா. ஜெர்மனி திடீர்னு சோவியத் யூனியன் மேல படையெடுத்தது.
எதுக்காக? ஹிட்லரோட நோக்கம் என்ன?
ஜெர்மானியர்களுக்கு அதிக வாழ்விடம், லேபன்ஸ்ராம் வேணும், கம்யூனிசத்தை அழிக்கணும், அப்புறம் ரஷ்யாவோட எண்ணெய் வளம், இதெல்லாம் தான்.
ஆரம்பத்துல ஜெர்மன் படைகள் வேகமா போனாங்க இல்லையா, மாஸ்கோ வரைக்கும்?
ஆமா, ஆனா கடைசியில அந்த படையெடுப்பு தோல்வியில முடிஞ்சது. ரெண்டு முக்கிய காரணம். ஒன்னு, சோவியத் படைகளோட கடுமையான எதிர்ப்பு, அவங்க எதிர்பார்க்கல.
இன்னொன்னு
ரஷ்யாவோட பயங்கரமான குளிர்காலம். ஜெர்மன் படைகள் அதுக்கு தயாரா இல்ல.
இதுல ஸ்டாலின்கிராட் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. அந்த நகர கைப்பற்றணும்னு ஹிட்லர் ஏன் அவ்ளோ தீவிரமா இருந்தார்?
ஸ்டாலின்கிராட் வந்து ஒரு முக்கிய தொழில் நகரம், போக்குவரத்து மையம். தெற்குல இருக்கிற எண்ணெய் வயல்களுக்கு போற வழியில இருக்கு.
அதை விட முக்கியமா
அது சோவியத் தலைவர் ஸ்டாலினோட பேர்ல இருந்த நகரம். அதனால அதை கைப்பற்றினா அது ஒரு பெரிய உளவியல் வெற்றின்னு ஹிட்லர் நினைச்சார்.
பல மாசம் நடந்த போறது.
ஆமா, வரலாற்றிலேயே மிக கொடூரமான போர்கள்ல ஒண்ணு. ரெண்டு பக்கமும் லட்சக்கணக்கான பேர் செத்து போனாங்க. ஆனா கடைசியில சோவியத் படைகள் தான் ஜெயிச்சாங்க. இது ஜெர்மனியோட தோல்விக்கு ஒரு ஆரம்ப புள்ளி.
அதே சமயத்துல வட ஆப்பிரிக்காலயும் நேச நாடுகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது.
ஆமா, நைன்டீன் ஃபார்ட்டி டூ எல் அலமைன் போர். பிரிட்டிஷ் ஜெனரல் மாண்ட்கோமரி ஜெர்மனியோட புகழ்பெற்ற தளபதி ரோமல தோற்கடிச்சார்.
இதனால அச்சுப்படைகள் வட ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டாங்களா?
ஆமா, இது வந்து இத்தாலி மேல படையெடுக்க நேச நாடுகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துச்சு.
நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல இத்தாலி சரணடைஞ்சது. முசோலினி
பதவியிலிருந்து நீக்கப்பட்டார், அப்புறம் கொல்லப்பட்டார். ஆனாலும் இத்தாலியில நேச நாட்டு படைகளோட முன்னேற்றம் கொஞ்சம் மெதுவா தான் இருந்துச்சு. ஜெர்மன் படைகள் தடித்துச்சு.
அப்போ ஐரோப்பால போர் எப்படி முடிவுக்கு வந்தது? இறுதி கட்டம்?
ஜூன் ஆறு nineteen forty four D Day. General Eisenhower தலைமையில நேச நாட்டு படைகள் பிரான்சோட நார்மண்டி கடற்கரையில இறங்குனாங்க.
இது மேற்கத்திய போர் முனைய திறந்தது.
ஆமா, அப்போ ஜெர்மனி ரெண்டு பக்கமும் சண்டை போட வேண்டிய கட்டாயம். மேற்குல நேச நாட்டு படைகள், கிழக்குல சோவியத் படைகள், ரெண்டு பக்கமும் முன்னேறி ஜெர்மனியை நெருங்குனாங்க.
ஏப்ரல் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஹிட்லர் தற்கொலை செஞ்சுக்கிட்டார்.
ஆமா, மே நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஜெர்மனி சரணடைஞ்சது. ஐரோப்பால போர் முடிஞ்சது.
சரி, இப்போ ஆசியா பசிபிக் பக்கம் வரலாம். ஐரோப்பால ஜெர்மனி மாதிரி கிழக்குல ஜப்பான். அவங்களும் பேரரச விரைவாக்கணும்னு.
ஆமா, நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல மஞ்சூரியா, நைன்டீன் தேர்ட்டி செவன்ல சீனா மேல தாக்குதல். குறிப்பா நான்ஜிங் நகரத்துல நடந்த படுகொலைகள் ரொம்ப கொடூரமானவை.
பொதுமக்களை கொன்னு புவிச்சாங்கன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது.
ஆமா, ஆனா உலக நாடுகள் பெருசா கண்டுக்கல.
இந்த நேரத்துல தான் டிசம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல ஜப்பான் பேர்ல் ஹார்பர் மேல தாக்குதல் நடத்துது.
ஆமா, அமெரிக்க கடற்படைத்தளம். தென்கிழக்கு ஆசியால தங்களோட ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்கு முன்னாடி அமெரிக்காவோட பசிபிக் கடற்படை பலத்தை முடக்கணும். அதுதான் அவங்க திட்டம்.
ஆனா இது அப்படியே உல்டா ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா, இது எதிர்விளைவை தான் ஏற்படுத்துச்சு. அமெரிக்கா உடனே ஜப்பான் மேல போர் அறிவிச்சது.
இது போரோட போக்கைய மொத்தமா மாத்திருச்சு.
அமெரிக்காவோட அந்த பெரிய தொழில் வளம், ராணுவ பலம் எல்லாம் நேச நாடுகள் பக்கம் வந்துடுச்சு.
பேர்ல் ஹார்பருக்கு அப்புறம் ஜப்பான் ஆரம்பத்துல வேகமா முன்னேறினாங்க. பிலிப்பைன்ஸ், சிங்கப்பூர், மலையா, பர்மா நிறைய இடங்களை கைப்பற்றினாங்க.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நடந்த ரெண்டு கடற்போர்கள் முக்கியமான திருப்புமுனைகள்.
ஆமா, மிட்வே போர், அப்புறம் குவாடல் கேனல் போர். இது ரெண்டுலயும் அமெரிக்கா ஜெயிச்சது. ஜப்பானோட முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் நேச நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா எதிர்த்தாக்குதல் நடத்துனாங்க.
பிலிப்பைன்ஸை மீட்டாங்க. பர்மால இந்தியா, பிரிட்டிஷ், சீன படைகள் எல்லாம் சேர்ந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளுனாங்க.
போரோட இறுதி கட்டம், அது ரொம்ப சர்ச்சைக்குரியது. அணுகுண்டு.
ஆமா, ஜப்பான் சரணடைய மறுக்கிற நிலைமையில அமெரிக்கா அணுகுண்ட பயன்படுத்த முடிவு செஞ்சது. ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஹிரோஷிமா.
அப்புறம் ஆகஸ்ட் ஒன்பதுல நாகசாகி.
ஆமா, அந்த பேரழிவுக்கு பிறகு ஜப்பான் சரணடைஞ்சது. செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல முறப்படி கையெழுத்து போட்டாங்க. அதோட இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது.
இந்த போரோட விளைவுகள் ரொம்ப ஆழமானது. உலகம் ரெண்டு பெரிய சக்திகளா பிரிஞ்சுது. அமெரிக்கா ஒரு பக்கம், சோவியத் யூனியன் இன்னொரு பக்கம்.
அதுதான் பனிப்போர்னு நாம சொல்றோம். அதோட சேர்ந்து அணு ஆயுத போட்டியும் ஆரம்பிச்சது.
இதைவிட ஒரு இருண்ட பக்கம் ஹோலோகாஸ்ட்.
ஆமா, ஹோலோகாஸ்ட், நாசி ஜெர்மனி நடத்தின யூத இனப்படுகொலை. சுமார் ஆறு மில்லியன் யூதர்கள் திட்டமிட்டு சித்திரவதை செஞ்சு கொல்லப்பட்டாங்க.
ஐரோப்பால ரொம்ப காலமாவே யூத எதிர்ப்பு இருந்திருக்கு.
ஆமா, ஹிட்லர் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார். அவங்கள கெட்டோக்கள்ல அடைச்சு கடைசியில கொல்றதான் இறுதி தீர்வுன்னு சொன்னாங்க.
நம்ம ஆதாரத்துல ஷேக்ஸ்பியரோட வெனிஸ் நகர வணிகர் நாடகத்தை பத்தி கூட குறிப்பு இருக்கு.
ஆமா, அதுல வர்ற யூத பாத்திரம் கூட அந்த காலத்துல இருந்த யூத வெறுப்போட ஒரு பிரதிபலிப்புன்னு சொல்லப்படுது.
இவ்ளோ கொடூரங்களுக்கு பிறகு மனித உரிமைகளோட முக்கியத்துவம் உணரப்பட்டுச்சு.
ஆமா, அதனால தான் புதுசா உருவான ஐக்கிய நாடுகள் சபையோட சார்த்தனத்துல இனம், மதம், மொழி பேதம் பார்க்காம மனித உரிமைகளை பாதுகாக்கணும்னு உறுதி எடுத்தாங்க.
அதுக்காக எலினார் ரூஸ்வெல்ட் தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சு
உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வெளியிட்டாங்க. அதனால தான் டிசம்பர் பத்தாம் தேதியை நம்ம மனித உரிமைகள் தினமா கொண்டாடுறோம்.
அதோட யூதர்களுக்காக இஸ்ரேலுங்கிற நாடும் உருவாக்கப்பட்டுச்சு.
சரிதான். ஐக்கிய நாடுகள் சபை யுஎன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல நிறுவப்பட்டது. இனிமே இப்படி ஒரு போர் வரக்கூடாது, சர்வதேச ஒத்துழைப்பை வளர்க்கணும், இதெல்லாம் தான் முக்கிய நோக்கம்.
அதுல பொதுச்சபை, பாதுகாப்பு சபை.
ஆமா, பாதுகாப்பு சபையில அந்த வீட்டோ அதிகாரத்தோட ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் உட்பட செயலகம், சர்வதேச நீதிமன்றம், இப்படி பல அங்கங்கள் இருக்கு.
ஐநா கூடவே இன்னும் சில முக்கியமான சர்வதேச அமைப்புகளும் உருவாச்சு இல்லையா?
ஆமா, உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு, உலக சுகாதார அமைப்பு, யுனெஸ்கோ, யுனிசெஃப், வளர்ச்சி திட்டம் யுஎன்டிபி, இப்படி ஒவ்வொரு துறைக்கும் உலகளாவிய ஒத்துழைப்புக்காக நிறைய அமைப்புகள்.
பொருளாதார ரீதியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல பிரெட்டன் வுட்ஸ் மாநாட்டுல உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் ஐஎம்எஃப் இது ரெண்டும் உருவாக்கப்பட்டுச்சு. இது ரெண்டையும் பிரெட்டன் வுட்ஸ் இரட்டையர்கள்னு சொல்லுவாங்க.
இந்த உலக வங்கி ஐஎம்எஃப் இதோட பங்கு என்னவா இருந்தது?
உலக வங்கி ஆரம்பத்துல போரினால் பாதிக்கப்பட்ட நாடுகளோட மறுகட்டமைப்புக்கு உதவுச்சு. அப்புறம் வளரும் நாடுகளோட வளர்ச்சி திட்டங்களுக்கு கடன் கொடுக்க ஆரம்பிச்சது.
ஐஎம்எஃப்
ஐஎம்எஃப் வந்து உலக அளவுல நிதி ஸ்திரத்தன்மையை பாத்துக்கிறது, வர்த்தகத்தை ஊக்கப்படுத்துறது, நிதி பிரச்சனையில இருக்கிற நாடுகளுக்கு கடன் கொடுக்கறது, இதெல்லாம் நோக்கம். ஆனா அவங்க கடன் கொடுக்கும்போது போடுற நிபந்தனைகள் நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு.
ஐரோப்பால இன்னொரு பெரிய மாற்றம் மக்கள் நல அரசுகள், வெல்ஃபேர் ஸ்டேட்ஸ் உருவானது.
ஆமா, குறிப்பா பிரிட்டன்ல பெவரேஜ் அறிக்கை அடிப்படையில எல்லாருக்கும் சுகாதாரம், என்ஹெச்எஸ், கல்வி, சமூக பாதுகாப்பு இப்படி நிறைய திட்டங்கள்.
தொட்டிலிலிருந்து கல்லறை வரை மக்களை அரசு பாத்துக்கோங்கிற கொள்கை.
சரிதான். கடைசியா காலனித்துவ ஆட்சி முடிவுக்கு வர்றதும் இந்த போருக்கு அப்புறம் வேகமாயிடுச்சு.
நிறைய ஆசிய, ஆப்பிரிக்க நாடுகள் சுதந்திரம் அடைஞ்சது. இந்தியா அதுல முன்னோடி.
ஆமா.
ஆக இரண்டாம் உலகப் போருங்கிறது பெரிய அழிவுகளையும் துயரங்களையும் கொண்டு வந்தாலும் அது உலக அரசியல், பொருளாதாரம், சமூகம்னு எல்லாத்துலயும் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. அச்சு நாடுகளோட வீழ்ச்சி, ஐநா மாதிரி சர்வதேச அமைப்புகள், பனிப்போர், மனித உரிமைகள் விழிப்புணர்வு, மக்கள் நல அரசுகள், இப்படி பல முக்கியமான விஷயங்களை நாம இன்னைக்கு பார்த்தோம்.
இப்போ நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி இருக்கு. அதாவது எதிர்கால போர்களை தடுக்கவும் மனித உரிமைகளை பாதுகாக்கவும் ஐநா மாதிரி அமைப்புகள் உருவாச்சுன்னு நம்ம ஆதாரங்கள் சொல்லுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் நடந்த எத்தனையோ மோதல்கள், மனித உரிமை மீறல்கள், இதையெல்லாம் தடுக்கிறதுல இந்த அமைப்புகளோட வடிவமைப்பில் இருக்கிற சில பிரச்சனைகள், குறிப்பா அந்த பாதுகாப்பு சபையோட வீட்டோ அதிகாரம் மாதிரி விஷயங்கள் எந்த அளவுக்கு தடையா இருந்திருக்கு? இந்த அமைப்புகள் உண்மையிலேயே எவ்வளவு பயனுள்ளதா செயல்பட்டிருக்கு? இது நாம தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திக்கலாம்.